vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 9-5-2024 சித்திரை மாதம் 26ஆம் நாள் வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனில் பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். சந்தோஷம், அனுகூலம், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல அனுகூலம். உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஒரு பேச்சுவார்த்தை அனுகூலத்தை தரும். உறவினர்களை சந்திப்பது, நண்பர்களை சந்திப்பது என்று ஒரு சந்தோஷமான சூழ்நிலைக்கு இன்றைய நாள் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். பிள்ளைகள் விஷயம் ஏற்றம். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றுவீர்கள். பெற்றோர் பெரியோர்களுக்கு உங்களுக்கும் இருந்த இடைவெளியை குறைக்கக்கூடிய அற்புதமான நாள். கண்டிப்பாக சுபகாரியத்திற்கு உண்டான அமைப்பு. மனதில் இருந்த ஒரு கஷ்டம் தீரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்திற்கு பயணங்களோ படிப்பு சார்ந்த விஷயத்திற்கு பயணங்களோ வந்தால் எடுத்துக்கொள்வது நன்மையை ஏற்படுத்தும் என்பதை ரிஷபம் உணரணும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். விரயங்கள் காணப்படுகிறது. சுப விரயமாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம். தேவையில்லாத சும்மா இருந்த இடத்துல ஒரு வார்த்தையை கொடுத்ததுனால் பணம் செலவாகும். என்ன பண்ணணும்? வார்த்தையை கொடுக்கக்கூடாது. பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், விற்பது வாங்குவது சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் அனுகூலம் தரும். குடும்பத்திற்கு தேவையான ஒரு பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய நாள். அதற்கு நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்வது நன்மை. குடும்பத்திற்கோ அல்லது தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய உறவினர்களுக்கோ ஒரு நல்ல விஷயத்தை செய்து முடிப்பீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். லாபம் ஏற்படக்கூடிய நாள். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஏற்படும். உங்களுக்கோ பிள்ளைகளுக்கோ அல்லது துணை அல்லது துணைவியாருடைய கனவை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் ஆனந்தமும் சந்தோஷமும் ஏற்படும். வராத பணங்கள் வரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். மனதில் இருந்த பாரங்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு போகிறது வருவதெல்லாம் அனுகூலத்தை தரும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். சாதாரணமாக சொல்லக்கூடிய வாக்குவாதங்கள் உங்கள் குடும்பத்தினரே உங்களுக்கு அகென்ஸ்டாக மாறுவார்கள். தனிமைப்பட்டு போய்விடுவீர்கள். எனவே தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கான்சன்ட்ரேட் செய்வதே நல்ல. காதல் அமைப்பு, கல்யாண அமைப்பு, துணை அல்லது துணைவியாருடைய அமைப்பில் மிக மிக கவனமாக விட்டு கொடுத்து போகக்கூடிய காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. கையெழுத்து போடுவதற்கு முன்பாக யோசிக்கணும். புது கையெழுத்து விஷயத்தில் மிக கவனமாக இருப்பது நன்மை. அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் கூட வாக்குவாதம் வேண்டாம். சிறிய வாக்குவாதம் ஏண்டா இதை செய்தோம் என்று வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட, படிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு ஆற்றாமை காணப்படும். பொறுமையாக இருந்து கையாள்வது நன்மையை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா. கண்டிப்பாக சந்திராஷ்டம் காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆவேசப்படாமல் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு ஏற்றம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், வாங்குவது சம்பந்தப்பட்ட விஷயம், விற்பது சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் அனுகூலம் தரும். ரெண்டாம் இடத்தையும் குரு பார்ப்பதால், 12ஆம் இடத்தையும் குரு பார்ப்பதால் ரொம்ப அழட்டிக்க வேண்டாம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றத்தை தரும். சந்திராஷ்டம் வந்தாலும் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு நல்லது செய்வதற்கே காத்து கொண்டிருக்கக்கூடிய வருடம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். லாபம் ஏற்படும். உத்தியோகத்தில் ஏற்றம் ஏற்படும். மற்றவர்கள் ராசிகளுக்கெல்லாம் ப்ரமோஷனே கிடைக்காத சமயத்தில் விருச்சகத்திற்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். உத்தியோகத்தில் டக்கென்று மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் என்று நினைத்த விருச்சகத்துக்கு அதற்கேற்றவாறு மனதிற்கேற்றவாறு நல்ல மாற்றமும் கிடைக்கும். தொழிலில் மிகப்பெரிய அற்புதம் அமைப்பு காணப்படும். அரசு துறை உத்தியோகம் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. யோக பலங்கள், அனுகூலங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த கஷ்டங்கள் நிவர்த்தி ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம் தனுசுக்கு அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி வேண்டாம். வயிறு சம்பந்தப்பட்ட உபத்திரம் இருந்த மகர ராசிக்காரர்கள் இன்று அலட்சியப்படுத்துவது தேவையில்லாத குழப்பத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், லாபம், அனுகூலம் காணப்படும். பெற்றோர் வழி உறவுகளுக்கு இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்பதை மகரம் உணர்ந்து கொள்ளலாம். தடையாக இருந்த அனைத்து விஷயங்களும் தடைகள் நீக்கக்கூடிய நாளாகவே காணப்படுகிறது.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். இரத்த பந்த உறவு, தாய் வழி உறவில் மிக கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வது நன்மை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் புதுப்பித்து கொள்வது அனுகூலத்தை தரும். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். தேகாரோக்கியத்தில் சிறு உபத்திரம் வந்தாலும் மருத்துவ ஆலோசனை பண்ணி ரெக்டிஃபிகேஷன் பண்ணிக்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும் என்பதை கும்பராசிக்காரர்கள் உணர்ந்து கொண்டால் போதும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மாற்றங்கள் படிப்படியாக வருவதற்குண்டான இனிமையான சூழ்நிலை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய கடைசி ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு தைரியமான நாள். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் தரும். தடையாக இருந்த தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு எல்லாம் நிவர்த்தி ஏற்படும். டக்கு டக்குன்று செய்து முடிக்கக்கூடிய காலகட்டம் மனதில் தெளிவையும் சந்தோஷத்தை தரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வது மனதில் ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும் என்பதை மீன ராசிக்காரர்கள் உணர்ந்து கொண்டலாம். வண்டி வாகன அமைப்புகளுக்கு உத்தரவாதம் காணப்படும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.